ஓசூர் அருகே சூளகிரி பகுதியில் சாலையோரமாக நின்ற ஈச்சர் வாகனம் பதினாறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான மூட்டை மூட்டையாக இருந்த குட்கா மற்றும் மது பாட்டில்கள் பறிமுதல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே சூளகிரி போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது மேலுமலை என்னும் இடத்தில் சாலையோரமாக இருந்த ஈச்சர் வாகனத்தை சோதனை மேற்கொண்டதில் வாகனத்தில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட ஆயிரத்தி ஐநூற்று இருபத்தி ஐந்து கிலோ எடையிலான குட்கா பொருட்கள் மூட்டை மூட்டையாக இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் நூற்று தொண்ணூற்றி இரண்டு கர்நாடகா மாநில மதுபாட்டல்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. வாகனத்துடன் கைப்பற்றப்பட்ட பொருட்களின் மதிப்பு பதினாறு லட்சம் ரூபாய் என போலீசாரால் தெரிவிக்கப்பட்டது. கர்நாடக மாநில பதிவு எண் கொண்ட ஈச்சர் வாகனத்தை காவல் நிலையம் எடுத்து சென்ற சூளகிரி போலீசார் வாகன உரிமையாளர், ஓட்டுநர் குறித்து விசாரித்து வருகின்றனர்.